மதுரை ஏர்போர்ட்டில் சிவகங்கை காங்கிரஸ் எம்பி கார்த்தி செய்தியாளர்களை சந்தித்தார் அவர் கூறுகையில் அதிமுக மதிப்பிட மாட்டேன் என்றார் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்தான் அவருடைய நலத்திட்டம் அவருடைய அடகுமுறை தமிழ்நாட்டு மக்கள் மாநிலங்களை மதிக்கின்ற அரசாங்கம் வேண்டும் என்பதற்காக முதச்சார்பற்ற அரசாங்கம் மத்தியில் வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற தலைமையிலான கூட்டணி அத்தனை தொகுதிகளில் நாங்கள் எதிர்பார்க்குவோர் வாக்களுக்கு உச்சிக் செய்திருக்கிறார்கள் அதற்காக அனைத்து மக்களுக்கும் விளையாடமான நன்றி குறிப்பாக நான் போட்டியிட்ட சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் வாக்காளர் நேற்று தெரிவித்துக் கொள்கிறேன் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் எல்லாயும் தன்னுடைய பாணியில் எப்படி ஒரு சர்வாதிகாரிக்கு ஆர்வத்தோடு செயல்படுபவர்களுக்கு கலையில கொட்டுவோம் அதே போல ஒரு நறுக் என்று ஒரு கொட்டு வைத்திருக்கிறார்கள் குறிப்பாக அவர்கள் அயோத்தியாவில் வைத்த தொட்டு நிச்சயமாக வலிப்படுறது நல்ல முடியும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வந்து பாஜக வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி அப்படின்ற போது ஒரு பெரிய அரசியல் கட்சி அதனுடைய சில தான் கிராமத்தில் வந்து போயிருக்கு அதற்கு தொண்டர்கள் இருக்கிறார்கள் அதை நான் எந்த எந்த காலத்தில் குறைக்கும் வழிபட மாட்டேன் பாஜகவுக்கு கிடைத்த போடு ஓட்டுகள் வந்து அவருடைய முட்டுகள் என்று சொல்ல முடியாது அவர்கள் சமுதாய ரீதியான அமைப்புகளோடு கூட்டணி வைத்திருந்தார்கள் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களே அவர்கள் வேட்பாளர்களாக பல தொகுதிகளிலே போட்டியிட வைத்தார்கள் ஆனால் இது முழுமையாக பாஜகவுடைய ஓட்டு எடுத்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் ஆனால் அவர்கள் வாக்குகள் வாங்கி இருக்கிறார்கள் சில பாக்கெட்டுகளில் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் அவர்கள் வாங்கிற வாக்கு முழுமையாக அவர்களை வாக்கு